ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தின் முதல் பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த உலகத்துல அநேக மனிதர்கள் நாளைய தினத்தை குறித்து அநேகர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எதை உடுப்போம், எதை உண்போம், என்ன செய்வோம், நாளைய தினத்தின் தேவைகளை குறித்து அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், கவலைப்படாதிருங்கள், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மை போஷிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவர், நம்மை நடத்துகிறவர். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருப்பதனால் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாளை தினத்திற்காக கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாம் கவலைப்படாதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் நாம் ஆண்டவரை விசுவாசித்து அவரோடு கூட அவரிடத்தில் இருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அநேக அநேக காரியங்களை குறித்து நான் இன்றைய தினத்தின் எல்லா காரியங்களையும் முடித்து நாளைக்கு என்ன செய்வோம், நாளைக்கு எதை செய்வோம் என்று அநேக நாளைய தினத்தை குறித்து அநேகருடைய இருதயத்தில் கவலை இருப்பதனால அவர்கள் சோர்ந்து மன உளைச்சலோடு கூட வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இந்த புதிய நாளிலே கூட நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கவலைப்படும் போது அவனுடைய சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டும் என்று ஆண்டவர் எந்த ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் மனிதர்கள் உள்ளத்தில் அநேக கவலைகள் பெருகி அந்த மனிதனை அழித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை நாம் கவலைப்படாதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ஆண்டவரிடத்துல அந்த நாளை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேட வேண்டும். தேவனுக்கு அடுத்த காரியங்களில் நாம் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ ராஜ்யத்தை தேடும்போது நமக்கு ஆண்டவர் அந்தந்த நாளுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் தேவன் நிறைவேற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை வேலை காரியமாக இருக்கலாம், தேவையாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம். எந்த ஒரு நன்மையானாலும் தேவன் அதை நமக்கு நம்முடைய வாழ்வில நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். மேலே உள்ள வார்த்தையில கூட சொல்லப்பட்டிருக்கிற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கவலைப்படுகிற காரியங்கள் எதை தேட வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்றால் தேவ ராஜ்யத்தை நாம் தேடுகிற பிள்ளைகளாக, தேவனுடைய நீதியை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த காரியங்களை விட்டு மனிதர்கள் என்று நாளைய தினத்தை குறித்து அநேகர் கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய நீதியும் தேடுங்கள். எதை உண்போம், எதை உடுப்போம், எதை குடிப்போம் என்று அந்த உலகத்தின் காரியங்களை குறித்து, உலக நன்மைகளை குறித்து, உலக ஆசீர்வாதங்களை குறித்து அநேகருடைய வாழ்க்கையில கவலை அநேகருடைய இருதயத்தை சோர்ந்து போக செய்கிறது. ஆனால் ஒரு மனிதன் தேவ ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவான் என்றால் அந்த மனிதனுக்குள்ளாக அநேக மகிழ்ச்சியை தேவன் சந்தோஷத்தை, ஆசீர்வாதங்களை, பல நன்மைகளை அவனுக்காக தேவன் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒவ்வொரு நாளிலும் தேவன் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உறங்காமல் தூங்காமல் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நாளிலும் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிற தேவன் நம்மோடு இருப்பதனால நாம் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை தேவனிடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாளைக்காக நாங்கள் கவலைப்படாதபடிக்கு உம்முடைய ராஜ்யத்தையும் உம்முடைய நீதியும் தேடி உம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை, பல நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் உதவி செய்வீராக. இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் முன்னேறி செல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இப்படியாய் நடத்துங்க. கவலையை அந்த இருதயத்திலிருந்து நீர் மாற்றுவீராக. எங்கள் நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை நீர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.